அத்தை அத்தை அத்தை,
என்னடி?
என்னத்த சாப்பிடல? நீங்க சாப்பிடாம கூட தூங்கிட்டு இருக்கீங்க.
தூக்கம் தூக்கமா வந்தா தூங்காம உட்காந்து கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டா இருப்பாங்க. போடி.
அத்தை, உங்களுக்காக ஆசை ஆசையா சமைச்சிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அத்தை.
அடியே வீணா போன விளக்கு மாத்து கட்ட, எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிடுவேன். உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது.
அத்தை, உங்களுக்காக சுட சுட எடுத்துட்டு வந்திருக்கேன், ஆறி போயிரும் அத்தை, சாப்பிடுங்க.
ஏற்கனவே நீ செஞ்சது நாரி பணமே தான் இருக்கும், இதில் ஆறி வேற போகணுமா? போடி வந்து சாப்பிட்றேன்.
அத்தை வாங்க அத்தை, சாப்பிட.
ஐயா இவ ஒரு நொய்யு பிடிச்சவ, போடி அங்கிட்டு. தூங்குறவனை பார்த்தா எழுப்பிக்கிட்டு இருக்கா நையி நையி நையி.
எந்திரிச்சு வாங்க அத்தை.
ஐயய்ய, உங்க அம்மா உங்க அப்பனும் உன்னை எந்த நேரத்தில் பெத்தாங்கன்னு தெரியல. அதுங்க பெத்து போட்டு விட்டுருச்சுங்க, இங்க வந்து நம்ம உசுர் எடுத்துக்கிட்டு இருக்கு.
உசிரியே இன்னும் எடுக்கல, இனிமே தானே அத்தை எடுக்கணும்.
ஏய் கொழுப்பா,
அச்சச்சோ, இல்ல அத்தை, அதெல்லாம் கிடையாது.
தொலைச்சு விடுவேன் தொலைச்சு.
ம் சரிங்க அத்தை.
மனுஷனை நிம்மதியா தூங்க விடாம பத்தான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. என்ன தடி செஞ்சிருக்க?
அத்தை, உங்களுக்கு பிடிக்குமேனு தலைக்கறி செஞ்சிருக்கேன் அத்தை.
தலைக்கறி நீ செஞ்சிட மூஞ்ச பார்த்தா தெரியாது.
மூஞ்ச பார்த்தா தெரியாது அத்தை, ஆனா இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
ம் உப்பு காரம்லாம் கம்மியா இருக்கணும், காரம் சாரம் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்க அப்படியே மூஞ்சில அடிச்சு கொட்டுவேன். தூங்குறவளை எழுப்பி இந்த பாடுபடுத்தினதுக்கு.
அத்தை, இத்தனை வருஷம் நீங்க என்னென்னமோ தலைக்கறி சாப்பிட்ருக்கீங்க, இன்னைக்கு மட்டும் நீங்க இதை சாப்பிட்டு பாருங்க, ருசி அப்படி இருக்கும். நீங்களே சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி தான் நீ செஞ்சு கொடுக்கணும்னு கேட்பீங்கன்னா பாருங்களே.
கேட்குறனா இல்லை உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறேன் நான். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தெரியும். அது சரி, இது என்னடி மேலே இம்புட்டு பெரிய மூடி?
இல்லத்த, சுட சுட ஆவி பறக்க கொண்டு வந்திருக்கேன். ஆவி வெளியே போயிருச்சுன்னா அப்புறம் சூடு போயிரும்ல, அதான் அத்தை மூடி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி குடு.
என்னத்த தலை தலைன்னு அங்க போய் உட்காடுறீங்க? வாங்கத்த, சுட சுட ஆவி பறக்க கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அத்தை. எடுத்துக்கிட்டு போகணுமா? தலகணம் பிடிச்சி இத்தனை நாள் ஆடுன உன்னால தான் இன்னைக்கு என் உயிர் போயிருச்சு. அதனால தான் இனி நீ மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்ண போற? அதுதான் உன் தலையை அறுத்து குழம்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
நான் உயிரோட தான் இருக்கேன். முதல்ல என் தலை என் தலையில இருக்கு. அது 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 எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போங்கிட்டு.
அடி சாப்பிடு, சாப்பிட்றி, உனக்காக தான் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
போயிரு, என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
என்னையும் இப்படிதானடி நீ கஷ்டப்படுத்தின. கொஞ்சமாவது என்னையும் பாவம் பார்த்து விட்டியா? அதுக்கெல்லாம் சேர்த்து தாண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். தின்னு தின்னு.
ஐயோ பேயி பேயி காப்பாத்துங்க, பேயி பேயி.
யாரும் வரமாட்டாங்க, நீ தின்னுதான் ஆகணும். தின்னுடி தின்னு, தலகணம் பிடிச்சவளே தின்னு.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்னடா அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க, ஏதோ பிரச்சனையா? என்ன பேச நேரம் இல்ல, வாடா ஓடுவோம். அம்மா அம்மா
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன விட்டுடி, என்ன விட்டுடி, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? அம்மா என்னம்மா ஆச்சு?
ஐயோ காப்பாத்துங்க, ஏய் விட்டுடி என்னைய, விட்டுடி.
ஏ அண்ணா, அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலடா.
எங்க எங்கடா அந்த வித்தியா, எங்கடா அந்த வித்தியா, என் தலை எங்கடா?
என்னம்மா கனவு கண்டியா? என்ன வித்தியா கொத்தியான்ட்டு என்னம்மா ஆச்சு?
அவங்க தலை
அம்மா அம்மா, அப்ப வந்தது பேயாமா? அப்ப அவ ஆவியா சுத்துறாளா?
அது பேயா? ஐயோ டேய் எனக்கு பயமா இருக்குடா. நம்ம எங்க இருக்கோம்னு கண்டுபிடிச்சு அந்த பேய் வந்துருச்சு. இனி என்னடா பண்றது?
ஆ நீயும் பயந்து எங்களையும் பயமுறுத்தாதம்மா. முதல்ல அந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேளு, அங்க என்ன நிலவரம்னு. நம்ம பாட்டுக்கு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துட்டோம், அங்க என்ன ஆச்சுன்னு கூட இன்ன வரைக்கும் தெரியல. ஃபோன் பண்ணி கேளு, அவ உயிரோட இருக்காள செத்தாளான்னு அப்பதான் தெரியும். நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசி எங்களையும் பயமுறுத்தாதம்மா.
ஆ சரிடா, சரி நான் கேட்குறேன். ஐயோ கண்டது கனவா? ஐயோ நான் நிஜமாக தான் வந்துட்டான்னு நினச்சேன்.
என்னங்க இந்தாங்க காப்பி கொடுக்க சொன்னாங்க டாக்டரு, பிள்ளைக்கு இதை கொடுங்க.
என்னம்மா இது ரொம்ப சூடு ஆறி போய் இருக்குது. புள்ள இப்படி சூடாலாம் தான் குடிப்பா, இந்த மாதிரி குடிக்க மாட்டாளேம்மா. இது பச்சை தண்ணி கணக்கால ஆறி போய் கிடக்கு.
இல்லைனே, வயிற்றுல புண்ணெல்லாம் இருக்கும், அதனால இப்போதைக்கு எதுவும் சூடாக கொடுக்கக்கூடாது நாங்கள் அதான் நல்லா ஆற்றி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ சரிம்மா. மடி கொஞ்சோண்டு காப்பி குடிக்கிறியா?
இல்லைப்பா, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இங்கே வேற வித்தியா, சும்மா அது வேண்டாம் இது வேணான்ட்டு இருக்காத. இதெல்லாம் சத்து தான், உடம்புல ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் குடிக்கணும், குடி.
இல்லைங்கக்கா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அம்மா இந்த இதெல்லாம் வயிறு சுத்தம் பண்ணியிருக்காங்கல்ல, அப்படித்தான் இருக்கும். கொஞ்சோண்டு குடி, சரியா?
கொடுங்கப்பா, நான் குடிச்சுக்கிறேன்.
என்னம்மா அப்பா நான் இருக்கேன், நீ எதுக்கு அதெல்லாம்? இரு இரு, நானே உனக்கு ஊட்டி விடுறேன். பார்த்து பொறுமை பொறுமை, ஒன்றும் அவசரம் இல்லை, சரியா? என்னம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் அழுவுற?
இல்லைப்பா, நான் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் தான்ப்பா உங்கள் அருமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாளுமே நான் சாப்பிடாம தூங்கிட்டா கூட அந்த நேரத்தில் கூட என்னை எழுப்பி உட்கார வச்சு என் வயிறார சாப்பாடு கொடுத்து ஊட்டி விட்டுட்டு தான் நீங்கள் படுப்பீங்க. அப்புறம் தான் என்னையும் தூங்க விடுவீங்க. ஆனால் நம்ம வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் எத்தனை நாள் ராத்திரி சாப்பிடாம வெறும் வயிற்றோட படுத்திருக்கேன் தெரியுமா? அப்போல்லாம் உங்கள் அன்பை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்ப்பா.
சரி விடுமா, பழசு கிடக்குது, விடு விடு, அதெல்லாம் எதுவும் பத்தி பேசாத இப்ப.
இல்லப்பா, அம்மா ஒவ்வொரு தடவையும் சொல்லும், சாப்பாடை இப்படி கொட்டாதடி, இந்த சாப்பாடு கூட இல்லாமல் எத்தனையோ பிள்ளைங்க சாகுறாங்க, எத்தனையோ பேர் அம்பிட்டு கஷ்டப்படுறாங்க இந்த சாப்பாட்டுக்காக, சாப்பாடு மதி அப்படின்னு சொல்லும். ஆனால் அதில் நான் கேட்கவே மாட்டேன். எத்தனையோ நாள் அம்மா கொடுக்குற சாப்பாடெல்லாம் கொட்டிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இதெல்லாம் ஒரு சோறான்னு அம்மாவே ஏளனம் பேசினேன். ஆனால் நம்ம வீட்டில் எல்லாம் அங்கே இருக்கும்போது அவங்க பழைய மீஞ்சு போனது, அது ரெண்டு நாள் பழசு மூணு நாள் பழசெல்லாம் கொடுக்கும்போது அம்மா எந்த அளவுக்கு நான் தப்பு பண்ணேன்னு புரிஞ்சுது. நீ ஆக்குன நல்ல சாப்பாடையே கொட்டுன எனக்கு அவங்க கொடுத்த சாப்பாடு தேவாமிர்தமாக இருந்துச்சு. கிடைச்சதை வச்சு வயிற்ற நிறச்சிக்கணும்னு தோணுச்சே தவிர கொட்டணும்னே தோணலம்மா.
சரி விடு விடு, அதெல்லாம் பத்தி எதுக்கு பேசுற? நம்ம வீட்டுல இருக்க சோறு என்ன, அவங்கள விட நம்ம வசதியில குறைவா இருந்தாலும் உன் வயிற்று இன்னைக்கு நாங்க காய போட்டது கிடையாது. இதுதான் வித்யா, பெத்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்க வித்தியாசம்.
ம், ஆமாங்கக்கா. அம்மா அப்பா, இனிமே நான் உங்களை எப்பயுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னைக்குமே நான் எந்த தப்பான முடிவை இனி நான் என் வாழ்க்கையில எடுக்கவும் மாட்டேன். உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா தங்கம், விடு விடு.
உங்களையும் குத்தம் சொல்லி ஒன்றும் இல்லைம்மா. இப்போ என்ன, அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் டிவியே இல்லை, அக்கம் பக்கத்தில் பேசுறது ஒன்று தான். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த போனையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த போனில் என்ன கண்டது கடியதுன்னு எல்லாமே தானே வருது. இந்தா கட்டி பிடிச்சிக்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, இந்தா வண்டியில் போகிறாங்க வராங்க. அதெல்லாம் பார்த்து நீங்களும் அந்த மாதிரிலாம் நமக்கும் நடக்கும்னு நினச்சி ஆசைப்பட்டு அந்த தப்பை பண்ணிடுறீங்க. உங்களையும் தப்பு சொல்ல முடியாது. நாங்கள் தான் சின்ன வயசுலேருந்து எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்ல ஆள் இல்லாமல் தான் நீங்களும் அந்த மாதிரி தப்பு பண்ணிடுறீங்க. அதனால் இப்போ விளைவில் யார் அனுபவிக்கிறது? படிப்பு போய் வாழ்க்கை போய் இப்படி இங்கே வந்து நிற்கிற. இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த மாய பின்பம், இந்த வெளி உலகத்தை நம்பி என்னைக்கும் ஏமாந்துடக்கூடாது, சரியா?
ஆமாக்கா, நம்ம காதலிக்கிறோன்னும் போது அவங்க நம்ம கிட்ட இருந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சு தான் பண்ணுவானுங்கன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அல்ப இச்சை ஆசைகளுக்காக தான் இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் தன் வாழ்க்கையை இழந்துருதுங்க. இதெல்லாம் ஒரு மாய பின்பம்னு என்னைக்கு தான் புரியும்னு தெரியல. எத்தனை நியூஸு, எத்தனை டிவியில் எவ்வளவோ பார்க்குறோம். அதையாவது பார்த்து திருந்தினா சரி. புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள இல்லைன்ற கவலை, புள்ள இருக்கவங்களுக்கு அதுங்க வாழ்க்கை எப்படி ஆகும் எப்படி வளருங்கன்னு கவலை. என்ன சொல்றது, பிள்ளைங்கனாலே கவலை தான்.
ஏண்டியம்மா, காலையில் எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டியை பார்க்கலாம்ல?
ஒவ்வொன்றையும் சொல்லி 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 தான் செய்வியா?
இல்லத்த, இப்பதான் அம்மா கூப்பிட்டாங்க, அதனால பேசிட்டு வந்தேன்.
ஆமாம், என்ன புள்ளைய கட்டி கொடுத்தா ஓராயிரம் போனு. நல்லா தானே இருக்க, இங்கே தானே இருக்க, எங்கிட்டும் என்ன போறியா வாரியா? என்னமோ கொத்திக்கிட்டு போகிற மாதிரி தான் உங்கள் வீட்டில் காலையில் விடிஞ்சோன்னே ஒரு போனு, மதியானம் ஒரு போனு, சாயங்காலம் ஒரு போனு, ராத்திரி தூங்க போகும்போது ஒரு போனு. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா.
ம்.
இந்தா அந்த பையன் வேற மதியானம் சாப்பாட்டுக்கு வருவான். சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடுக்கணும். போய் ஒலைய வச்சு விட்டு சாம்பாரை வச்சு அந்த வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தான் பாரு, அதையும் பொரியல் பண்ணி விட்டு அப்பளத்தை பொரிச்சு வை.
இவ வீட்டுக்கு நான் மருமகளாக வந்தேனா இல்லை வேலைக்காரியாக வந்தானா? அம்புட்டு பவுனும் போட்டு இதுக்கு நான் வேலைக்காரியால சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பெத்தவங்களை சொல்லணும்.
என்னம்மா நின்றுக்கிட்டே இருக்கிற?
ம், இன்னும் வேற எதுவும் இருந்தால் சொல்லுங்க, அதையும் சேர்த்து செய்யறேன்னு சொல்கிறது தான்.
இப்போதைக்கு இது போதும், ராத்திரிக்கு ஏதாவது பார்த்துக்கலாம்.
ஈ திங்கிறதுக்குன்னே புறப்படுத்ததா என்னமோ தெரியல. நம்ம வரவும் காலையில் டிப்புன்னு, மதியானம் சோறு, ராத்திரிக்கு டிப்புன்னு உயிர் எடுக்குதே. அதுவும் காலையில் ஊற்றின இட்லி ராத்திரி இறங்க மாட்டேங்குது. சப்பாத்தி தான் இவங்க கிழிப்பாங்களாம், ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்காங்களாம் சப்பாத்தி திங்கணும்னு. நம்ம உயிரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்குது இது. போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி விட்டுறாங்க. நம்ம உயிரை போட்டு எடுக்கிற ஆளுங்க, அதை திங்கணும் இதை திங்கணும்னு. நம்ம இருக்கும்போது தான் சரி, நம்ம இல்லைன்னா இருக்கிறத வச்சு தானே சூடு பண்ணி திம்பாங்க. மாமியார் கறிங்க ஒரு நாள் வைக்கிற குழம்பு மூணு நாளைக்கு சூடு பண்ணி திம்பாளுங்க. இந்த மருமகளுக்கு தலையை பார்த்துட்டா போதும் தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் விதவிதமாக கேட்பாளுங்க.
ஐயையோ, இந்த தங்க வேற போன் பண்றாளே, யாரும் பார்க்காத கொள்ள பேசி முடிச்சிருவோம். அம்மா என்னம்மா அந்த வித்யா உசுரோட இருக்கலாம், செத்து போயிட்டாள். என்னடி போன் பண்ணோன்னே இந்த பதற பதற, என்ன ஆச்சு? ஐயோ அம்மா, இன்னைக்கு அவன் என் கனவுல வந்து என்ன தலையை வெட்டி எனக்கு சமைச்சிட்டு வந்திருக்கேன், தலைகறி வச்சு என்ன கொண்டு வந்து நீட்டி விட்டாமா. கொஞ்ச நேரத்துல உசுரே இல்லை, ஆட்டம் கண்டு போய் நிக்கிறேன். அவ உயிரோட இருக்காள, செத்து போயிட்டாளா? இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் இல்லடி, யாருக்கும் எதுவும் தெரியல. அநேகமா அவ உன்கிட்ட தலைக்கறி கொண்டு வந்திருக்கானா, அப்ப நிஜமா செத்து தான் போயிட்டா போல இருக்கே. ஐயோ, அச்செத்த ஆத்மா இனி உன்னை சும்மா விடாதடி, சுத்தி சுத்தி அடிக்க போகுது. ஐயோ அம்மா, என்னம்மா சொல்றீங்க? ஆமாண்டி, அதுவும் அகோரமா செத்துருக்கா. அநேகமா உன்னைய உயிரெடுக்காம விடாது. அது மட்டும் இல்லை, நீ இது இந்த ஊருக்குள்ள இது வந்துடாத. ஆவி கையால உயிர் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊர்க்காரங்க கையால உயிர் போயிடும். ஏன்னா அன்புட்டு பயல்களும் உன் மேலே கொலவெறி பிடிச்சி திரியிறாங்க. உருட்டுக்கட்டையும் கம்புமா தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கே உன்னை பார்த்தாலும் போட்டு தள்ளணும்னு. நீ எங்கே போன என்ன ஆனன்னு எனக்கு தெரியல. நீ அதை என்கிட்ட சொல்லவும் வேணாம். ஏன்னா என்கிட்ட கேட்டால் வாய் தவறி நான் சொல்லி கீடு போடுவேன். அப்புறம் அங்கேயே வந்து உன்னை போட்டு தள்ளிடுவானுங்க. அப்புறம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். போதாத குறைக்கு நீ சேர்த்து வச்சிருக்க சொத்தும் அனாமத்தா போயிடும். அதனால இப்போதைக்கு எங்கே இருக்கியோ அங்கேயே பத்திரமா இரு. அதுக்கப்புறம் நிலமை சரியானதுக்கப்புறம் வந்துக்கலாம். ஐயையோ, ஊர்க்கார பயல்வ என்னை போட்டு தள்ளணும்னு உருட்டுக்கட்டையோட திரியிறாங்களா? ஐயையோ, இங்க இருந்தா ஆவி கையால சாவு, அங்க போனா அவங்க கையால சாவு, மொத்தத்துல எங்கிட்ட பார்த்தாலும் சாவு நெருங்கிக்கிட்டு வருதே. ஐயோ தங்கம், உன் வாழ்க்கைய ஆட்டங்கான வச்சுட்டாளுகளே எல்லாரும் சேர்ந்து.
என்னம்மா கிளம்பிட்டியா?
ஆமாங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். அதுவும் இல்லாமல் அவங்கெல்லாம் பசியோடு இருப்பாங்க. நேற்று எதுவும் சாப்பிட்லன்னாங்க. நான் தான் நேரமாக கொண்டு வந்துடுறேன்னு சொன்னேன். பையன் தான் இப்போ வேலைக்கு கிளம்புவான்ல, நான் அவன் கூட போயிடுவா இல்லை நீங்கள் வந்து விட்டுட்டு வரீங்களா?
ஏராண்டி வேற இருக்கானேம்மா, இவனை விட்டுட்டு எங்கிட்டும் போக முடியாது. அதுவும் இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு வேற போற, இவனையும் கூட்டிக்கிட்டு வந்து அங்கே ஏதாவது ஒன்று ஒன்று கிடக்க ஒன்று ஆகிப்போச்சுன்னா அப்புறம் யார் பதில் சொல்றது மருமவளுக்கு?
ஆமாம், பையனுக்கும் வேலைக்கு லேட் ஆகி போச்சு. சரி விடுங்க, நான் துறையோட போய்க்கிறேன், நீங்கள் வீட்டில் இருங்க. பேராண்டிக்கு மட்டும் நேர நேரத்துக்கு இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், அதை மட்டும் நேர நேரத்துக்கு எடுத்து கொடுத்துருங்க.
அப்பையே நானும் வாதேன்.
பையன் ஊசி போட போகிறேன்டி தங்கம். அங்கே போய் அப்பாய்க்கு ஊசி போட்டால் வலிக்கும். நீயும் கூட வந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கும் ஊசி குத்தி போடுவாங்க. நீ பத்திரமா தாத்தா கூட இருக்கியா?
ஊசி போட போறீங்களா?
ஆமாண்டி தங்கம்.
அப்போ உங்களுக்கு காய்ச்சலா?
ஆமாண்டி, அப்பாய்க்கு ரொம்ப காய்ச்சல், உடம்பெல்லாம் வலிக்குது, அதனால தான். சரியா?
ஆ சரி, அப்போ எப்போ வருவீங்க?
நானா நான் சாயங்காலம் வந்துடுவேன்.
இவ்வளோ நேரம் என்ன பண்ற? போயிட்டு வர வேண்டிதானே?
இங்கே போனோடனே தலையை கட்டிட்டா வர முடியும். அதுவும் நமக்கெல்லாம் தெரிஞ்சவங்க. நம்ம மருமகளுக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் அவங்க வீட்டிலேருந்து வந்து சட்டை துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டு போனாங்க ப நம்ம பேரனுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நேரத்தில் கூட இல்லாமல் எப்படி உடனே கிளம்பி வர முடியும்? இருந்துட்டு சாயங்காலம் வந்துடுறேன்.
ம் சரி சரி.
போகும்போது பழம் எதுவும் வாங்கிட்டு போவா?
பழமா வேண்டாம்மா, கையில் எதுவும் காசு கொடுத்துட்டு வா. ஏன்னா அது பெரிய ஆஸ்பத்திரி, அங்கெல்லாம் ஊருப்பட்ட செலவாகும். அவங்கக்கிட்ட காசு இருக்கோ என்னமோ தெரியலை. இரநூறு இருபது நூறுக்கு பழம் வாங்குவேன். அதே ஒரு முந்நூறு நானூறு சேர்த்து போட்டு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மாத்திரை மருந்து செலவுக்காவது ஆகும்ல.
ஆ சரிங்க சரிங்க, நான் அந்த மாதிரியே பண்ணிடுறேன்.
சரி, அந்த மாதிரியே பண்ணிடு.
அப்புறம் அமுதா வேற சொன்னான், ஆறுமுகத்துக்கும் அரவிந்துக்கும் சாப்பாடு கொடுக்க சொல்லி எல்லாமே செஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே சேர்த்து தான். அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துருங்க. நான் தட்டு பாத்திரம் எல்லாம் வந்து நான் கழுவிக்கிறேன். நீங்கள் எதையும் பண்ண வேணாம். கம்முன்னு பேரனை பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே இருந்தால் போதும்.
ஆ சரி, அப்போ ஒரு வார்த்தை சொல்லிடு.
ஆ ஆ இந்தா சொல்லிட்டு தான் போகிறேன். எப்பா பசிக்குதுப்பா, என்னப்பா நீ பண்ணிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் இருடா, பார்த்தா பறப்பான் அப்படியே ரக்க கட்டிக்கிட்டு.
ஐயோ, இதுக்கு பழைய சோறு இருந்து அதில் தயிர் ஊற்றி கொடுத்தாலே நான் சாப்பிட்டு விட்டு போயிடுவேன்ப்பா.
ஏய், அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா உங்க ஆத்தா கறி இதுதான் நீ பையனை பாத்துக்கிட்ட லட்சணமானி என்னையவே திருப்பிக்கிட்டு பேசுவா. அதுவும் இல்லடா, அடுத்த வீட்டுல இப்படி, இந்த வீட்டுல அப்படி, இங்க இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு இது பேசுவா. அப்படியெல்லாம் பேசுறதுக்கு நான் இடம் விட மாட்டேன்டா, இடம் கொடுக்கவே மாட்டேன்.
ஐயோ, இந்த அம்மா பாட்டுக்கு அங்கிட்டு போய் உட்காந்துக்கிச்சு. இந்த அப்பா அதை சேரு இதை சேருன்னு சொல்லி நம்ம உயிரெல்லாம் எடுக்குது.
ஏய் பறக்க விட்டி பயிலே பாருடா, உங்க அப்பன் உனக்காக சூப்பரா செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
ஐ, லெக் பீஸாப்பா?
ஆமாண்டா மவனே, லெக் பீஸ் தான், சாப்பிடு சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு.
எப்பா நீ வீட்டுல கூட தானே போயிருந்து அப்ப எப்ப கறி எடுக்க போனேன்?
மமனே, உங்க ஆத்தாலாம் கறியை தான்டா லெக்கு பீஸ் செய்வா. ஆனா நான் காய் கறியிலேயே லெக்கு பீஸ் செய்வேன்.
சரிப்பா, ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்க, பார்க்கும்போதே அழகா இருக்கு. ம், சாப்பிட வேண்டித்தான். லெக் பீஸு லெக் பீஸு சாப்பிட போறேன் லெக் பீஸ்.
சரிடா சரிடா, சாப்பிட்ற சாப்பிட்றா. என்னடாச்சு, உங்க அப்பன் சமையல ஆடி போய் அசந்து போய் வாயடைச்சு போய் நிக்கிறியா?
எப்பா வாய் அடைச்சில்ல, சாப்பிட்டது உள்ள போய் தொண்டை அடைச்சு போய் நிக்கிறேன். என்ன கன்றாவி பயிறு?
ஏய், நேத்து தான் சொன்னேன் அஸ்கா குஸ்கா செய்யறேன்னு, நீ தான் கேட்கவே இல்லை. அதான் குஸ்கி கிஸ்கா செஞ்சு வச்சிருக்கேன்.
ஐயோ குசுக்கி கிசுக்கியா, என்ன கன்றாவி பயிறு?
டேய் மவனே, இந்த டிவில எல்லாம் பார்த்தேன்டா, இந்த காலத்து பயல்களுக்கு காய்கறினாலே தொண்டை குழியில இறங்க மாட்டேங்குதான். அதனால தான் இந்த சாப்பாட்டுக்குள்ள இந்த காய்கறி எல்லாம் ஒளிச்சு மறைச்சு இப்படி அப்படி கொடுக்கணும்னாங்க. அதான் வீட்டுல இருக்க ஒரு காய் விடல, பாவக்காயில இருந்து பொடலங்காயில இருந்து எல்லா கருணைக்கிழங்குல இருந்து எல்லா காயும் எடுத்து வேக வச்சு மசிய வச்சு மசாலா வாள்ளி கொட்டி சும்மா உருண்டை பிடிச்சி இதை அப்படியெல்லாம் கொடுத்தா நீ சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தான் எதிர்த்த வீட்டுல பார்த்தேன். கை கழுவிட்டு எலும்பு தட்டோட வெளியே போட்டிருந்தாங்க. சரி, அந்த எலும்பை எடுத்து இதை அது கூட சொல்லி அப்படியே எண்ணெயில போட்டு பொரிச்சு சூப்பரா வந்துருச்சுல நான் நினைச்சதை விட. அதுதான் இது எப்படி இருக்கணும் உன்னைய வச்சு டெஸ்டிங்க போட்டேன். எப்படா உங்க அப்பனோட சமையல் சூப்பரா.
எப்பா இப்ப தலையில பத்து எலி ஓடுற மாதிரி இருக்கு. எப்பா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை. ஐயோ
ஏய், இதுக்கே நீ ஆடி போயிட்ட. இன்னைக்கு ராத்திரி ஒண்ணு செய்ய போறேன்டா, அதுதான் மெயின் டிஷ்ஷு.
ராத்திரி வேறயா? ஆறுமுகம், என்னப்பா சமையல்லாம் முடிச்சிட்டியா?
அக்கா வாங்கக்கா சாப்பிடுங்க. ஆமாக்கா, பைய பசி பசினா அதான் நாமளே சமையல முடிச்சு விட்டோம்.
சமைச்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் சேர்த்து அங்க நான் வீட்டுல சமைச்சு வச்சிருக்கேன், அங்க போய் சாப்பிட்டுக்கோங்க சரியா?
ஏக்கா ஏக்கா அதெல்லாம் வேணாக்கா, பையன் நான் சாப்பாடு செஞ்சதுலயே வாயடைச்சு போய் இருக்கிறேன், நீங்களும் ஒரு ரூபாய் சாப்பிட்டு போறது.
இல்லையா, எனக்கு நேரம் இல்லப்பா. நீ கேட்டதே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, மனசு நிறைஞ்சிருச்சு. எனக்கு மணி ஆகி போச்சு, ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும் சரியா? வாரேன், அங்க சாப்பாடு செஞ்சிருக்கு, போய் சாப்பிடுங்க.
ஆ சரிங்க அக்கா, சரிங்கக்கா. இந்த அக்காவுக்கு கொடுத்து வைக்கல. டே மாமனே, அதை முழுசா மிச்சம் வைக்காம சாப்பிடணும். இன்னும் பத்து செஞ்சு வச்சிருக்கேன், மொத்தமும் உனக்கு தான். மொத்தம் பத்து லெக்கு பீஸ் நீ தான் சாப்பிட்டு காலி பண்ணணும், சரியா? கரெக்டா?
ஐயோ, இந்த அம்மா வரத்துக்குள்ள என்னைய வச்சு டெஸ்ட் பண்றேன் டெஸ்ட் பண்றேன்னு மொத்தமா போட்டு தள்ளிடுமோ இந்த அப்பா. ஐயோ,
என்னப்பா சந்தோஷ் இந்த பக்கம்?
அப்பா நேற்று அங்கதான் அம்புட்டு பெரிய பிரச்சனையாகி போச்சுல, அதே எதுவும் தகவல் தெரிஞ்சுதா என்னன்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
இன்னும் ஒன்றும் தெரியலையா. நானும் இந்த தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, அதனாலதான் இந்த பூவெல்லாம் வேற பறிச்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் சந்தைக்கு கொண்டு போகணும்னு கிளம்பிட்டேன்.
ஓஹோ அப்படியா, சரிப்பா.
ஏன் நீ வேலை கிளம்பலையா?
இல்லைப்பா வேலைக்கு தான் போகணும். அதான் ஒரு உன்னைய பார்த்துட்டு என்ன சமாச்சாரம் என்னன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காது சரியா? அந்த புள்ள எப்படியோ பொழைச்சிருச்சுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சரியா? யாருக்கிட்டையும் இதுல சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க.
அப்பாடா, இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. நான் கூட அந்த பிள்ளைக்கு ஏதோ ஆயிப்போச்சோ என்னவோ தெரியலையேன்னு பயந்துகிட்டு இருந்தேன்.
நாங்களும் தான் நினைச்சோம் ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னு வச்சுக்க, உன் பெரியம்மா குடும்பம் இந்த பக்கமே வர முடியாத அளவுக்கு ஆயிருக்கும். ஏதோ கடவுள் புண்ணியத்துல அதுங்க தப்பிச்சிருச்சுங்க.
இவங்கெல்லாம் எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையேப்பா.
இதுங்களே எக்கேடோ கேட்டு எப்படியோ போய் தொலையுதுங்க. அது உனக்கு தேவையில்லை. உனக்குன்னு இப்போ வாழ்க்கை குடும்பம்னு ஆயிப்போச்சு, அதை பாரு.
இல்லடா, என்னதான் இருந்தாலும்.
ஆயிரமே இருந்தாலும் அது உனக்கு தேவையில்லாத விஷயம். வண்டியில ஏறு, வேலையில அங்க இதுல விட்டுட்டு போறேன் கடையில.
ஆ ஆ சரிப்பா. சரி உமா, போயிட்டு வரேன்.
சாப்பிட்டியானே? வா சாப்பிட்டுட்டு போவ.
இல்லைம்மா, அங்கே உங்க அண்ணி எல்லா சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்து தான் அனுப்புனா.
ஆ ஆ சரிண்ணே.
சரி போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
வர வழியில தோட்டத்துல பூ மூட்டை கட்டி வச்சிருக்காங்க, அதையும் எடுத்து போட்டு போயிருவோம்.
ஆ ஆ சரியா போ. ஏக்கா என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னத்தப்பா பண்ணுவேன், இந்த அந்த இடத்துல புல்லு மண்டுனமா இருக்கு, அதுதான் சரி இதெல்லாம் எடுத்து கொத்தி விடணும்னு அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எதுக்கு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? மாமா கிட்ட சொல்லு. சும்மா நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காத.
எங்கே இந்த வீட்டில் நமக்கு என்ன நாதியா இருக்குது? பையனும் இருக்கிறான், அவன் தான் ஹாஸ்டலே கதின்னு கிடக்கிறான். அவன் இங்கிட்டு வான்னு சொன்னால் கூட வர்றதில்லை. நம்ம என்ன பண்ணுறது? எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணுன்னு எனக்கு தலையெழுத்து.
ம் சரி சரி விடுக்கா, நானும் ஊரை பக்கம் பார்த்து கிளம்பலான் இருக்கேன்.
தம்பி என்னடா சொல்கிற? இருந்துட்டு போகலடா, இப்படி திடுத்துப்புன்னு கிளம்புறேன்னு சொல்றியடா. வந்த பையனுக்கு வாய்க்கு ருசி எதுவும் சமைச்சு கூட கொடுக்க முடியல.
அக்கா இருக்கட்டுங்க, அதனால என்ன?
இருக்கட்டும்னு எப்படா சொல்லுவேன்? அங்கே வந்தப்போ எனக்கு வாய்க்கு ருசியை எப்படியெல்லாம் சமைச்சு கொடுத்தாவும் பொண்டாட்டி. நீயும் எனக்காக அதை இதன்னு செஞ்சு அம்புட்டு செஞ்ச. அதுவும் இல்லாமல் வரும்போதும் போகும்போதும் எனக்காக அம்புட்டு அள்ளி கட்டிக்கிட்டு வருவேன். இன்னைக்கு நிலமை சரியில்லை, அதான் அக்காவால் எதுவும் செஞ்சு கொடுக்க முடியல. அதாண்டா வருத்தமாக இருக்குது. அப்படியெல்லாம் நான் உன்னை அனுப்ப விட மாட்டேன். இரு, உங்கள் மாமனுக்கு இந்த ஏதாவது ரெண்டு மூணு ஏதாவது வேலை எதுவும் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்க, நல்ல வருமானம் எதுவும் கிடச்சதுன்னா உனக்கு ஆக்கி விட்டு தான் நான் அனுப்புவேன்.
இல்ல அம்புட்டு தானே, இந்த உடனே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கேன். உன் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடு. மட்டனு சிக்கனு காடை கௌதாரி ஓடுறது தாவுறது பறக்கிறது ஊறுறதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். மொத்தத்தையும் செஞ்சு கொடு. உன் ஆசை தீர உன் தம்பிக்கு நல்லா வக்கனையா செஞ்சு கொடு.
அடே மனுஷா, எங்க இருந்துடா எனக்குனே வருவேன்? அவன்கிட்ட அனுப்புறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லணுன்றதுக்காக கடமைக்குன்னு சொன்னான் மொத்தத்தையும் வாங்கிட்டு வந்து நிற்கிறானே. இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ஐயையோ.